1971இல் தினமணி கதிரில் நடிகவேள் mrradhaவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் 19. கண் கண்ட தெய்வம். யார் யாருக்கோ யார் யாரோ கண் கண்ட தெய்வம்னு சொல்வாங்க. என்னை பொறுத்த வரையில எனக்கு கண் கண்ட தெய்வம் கணேஷ் ஐயர் தான். அவரோ செஷன்ஸ் கோர்ட் ஜட்ஜு, நானும் சாதாரண நடிகன். எனக்கும் அவருக்கும் அப்படி ஒரு அன்பு பிணைப்பு எப்படி ஏற்பட்டு இருக்க முடியும்னு இன்னும் கூட நான் யோசிச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். புரியல. ஜட்ஜுனா சாதாரண ஜட்ஜா இல்லை, மற்ற ஜட்ஜுகளுக்கும் சிம்ம சொப்பனமா இருந்த ஜட்ஜு. அந்த நாள்ல தீர்ப்பு எழுதுறதுல அவர் தான் மன்னன்னு எல்லா வக்கீல்களும் சொல்லுவாங்க. அவர் விசாரிச்சு ஒரு கொலையாளிக்கு தூக்கு தண்டனைன்னு தீர்ப்பு எழுதிட்டா அதை மாத்த யாராலும் எந்த கோர்ட்டாலும் முடியாதாம். அந்த விஷயத்திலே அவர் பூலோகத்து பிரம்மதேவனாக இருந்திருப்பார் போலிருக்கிறது. ஆமா, அந்த பிரம்மதேவன் நம்ம தலையில எழுதியதையும் யாராலும் மாத்த முடியாதாமே. அதே மாதிரி இந்த பிரம்மதேவன் எழுதிய தீர்ப்பையும் யாராலும் மாத்தி எழுத முடியாதாம். அது மட்டுமா, நான் ஆத்திகன், அவர் ஆத்திகர். அதுவும் எப்பேற்பட்ட ஆத்திகர்னு நினைக்கிறீங்க? பொல்லாத ஆத்திகர். அந்த காலத்து வள்ளி திருமண நாடகத்துல ஒரு சீன் வரும். தேவானையோட வள்ளியையும் முருகனுக்கு சேர்த்து வைக்க நாரதர் வருவார். அப்போ நாரதர் மாமா வந்துட்டார், மாமா வேலை செய்யன்னு பபூன் வேடிக்கையா சொல்வான். எல்லாரும் சிரிப்பாங்க. ஆனா கணேசையர் சிரிக்க மாட்டார், கோவிச்சுக்குவார். சட்டுன்னு சீட்டை விட்டு எழுந்து காவலுக்கு வந்திருக்கும் போலீசாரை கூப்பிட்டு, நாரதரையாவது மாமான்னு இந்த பபூன் பழிக்கிறதாவது, உடனே இவரை அரெஸ்ட் செய்யுங்கன்னு அங்கேயே ஆர்டர் போட்டுடுவார். அவர் எங்க, நான் எங்க? இத்தனை நன்றியுணர்ச்சியோடு பேசுகிறீர்களே, அப்படி அவர் உங்களுக்கு என்னதான் செய்தார்? அதை சொல்லுங்களேன். ஒன்னா ரெண்டா, எத்தனையோ செஞ்சார். ஒரு சமயம் 500 ரூபா பாக்கிக்காக ஒரு புண்ணியவான் என்னை அரெஸ்ட் செய்ய போலீஸ் வாரண்டோட வந்துட்டான். அப்போ என் கையில 5 ரூபா கூட கிடையாது. 500 ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? ஒருத்தனா அவனுக்கு பயந்து எங்கேயாவது ஓடி ஒளிய, ஒரு நாடக கம்பெனியே ஓடி ஒளியணும்னா அது முடிகிற காரியமா? திராவிடர் கழகத்தை சேர்ந்தவன் சமயத்துக்கு கடவுளை கூட துணைக்கு அழைக்க கூடாதேன்னு திரு திருன்னு விழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஐயர் கார் அந்த பக்கம் வந்ததுன்னு யாரோ சொன்னாங்க. எந்த ஐயர் கார்? ஜட்ஜு கணேச ஐயர் கார் தான். அந்த கார் வந்து யார்கிட்ட என்ன சொல்லுச்சோ என்ன கொடுத்ததோ அது இன்னைக்கு வரையில எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், 500 ரூபா கடங்காரன் அதுக்கப்புறம் என்னை கண்ட போதெல்லாம் சலாம் தான் போட்டுட்டு இருந்தானே தவிர ஒரு சல்லி காசு கூட கேட்கல. அப்புறம் ஒரு காதல் விவகாரம். நான் காதலிச்ச ஒரு பெண்ணை பார்த்து ஒரு சக நடிகர் சிரிச்சார். அது எனக்கு பிடிக்கல. அதுக்காக வந்த ஆத்திரத்தையும் அப்போது இருந்த வயசு வேகத்துல என்னால அடக்க முடியல. கையில எதுக்கோ வாங்கி வச்சிருந்த திராவகத்தை அவர் மேல கொட்டிட்டேன். இப்போ நடந்த MGR கேஸ்ல கூட அந்த நடிகரையும் ஒரு சாட்சியா சேர்த்திருந்தாங்க. அவர் எனக்கு விரோதமா சாட்சி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டார்.
ஏன்? இப்போ அவரும் நானும் நண்பர்கள். அது எப்படி நண்பர்களானீர்கள்? அதுவும் இதுவரையில புரியாத ஒரு புதிரா தான் இருக்கு. என்னைக்கும் விரோதின்னு எனக்கு இதுவரையில யாரும் இருந்தது கிடையாது. அதே மாதிரி என்னைக்கும் நண்பன்னு எனக்கு இதுவரையில யாரும் இருந்தது கிடையாது. சுருக்கமா சொல்றேன், என்னதான் தலைகீழ நின்னாலும் மனுஷன் தெய்வமாக முடியுமா? மனுஷன் மனுஷனா தான் இருக்க முடியும். அது மட்டுமா, ஒரு மனுஷன் செஞ்ச தப்புக்கு அவன் மனசு அவனுக்கு கொடுக்கிற தண்டனைக்கு மேல வேற யாரும் எந்த கோர்ட்டும் கொடுத்துட முடியாதுங்கிறது என் அனுபவத்துல நான் கண்ட உண்மை. அது சரி, இந்த விஷயத்தில் கணேசையர் உங்களுக்கு எப்படி உதவினார்? அதுவும் எனக்கு தெரியாது. அந்த கேஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு. அந்த பக்கமா கணேசையர் கூட வரல. அவர் கார்ல வேற யாரோ வந்து யாரையோ பார்த்து ஏதோ சொன்னாங்களாம். நான் ரிலீஸ் ஆயிட்டேன். ஆச்சரியமா இருக்கிறதே. அதை விட ஆச்சரியம் இன்னொன்னு இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். அந்த நாள்ல திராவிடர் கழக மாநாட்டு ஊர்வலம் எங்கே நடந்தாலும் நான் தான் ஊர்வலத்துக்கு முன்னால குதிரை மேல உட்காந்து கொடி பிடிச்சுக்கிட்டு போவேன். அப்போ மாநாடா இருந்தாலும் சரி, ஊர்வலமா இருந்தாலும் சரி, அல்லது நாடகமாகவே இருந்தாலும் சரி, எதுவுமே கலகம் கலாட்டா இல்லாம நடக்காது. அதுக்கெல்லாம் காரணம் யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? காங்கிரஸ்காரருங்க தான். ஏன்னா இன்னைக்கு எப்படி இருந்தாலும் அன்னைக்கு அவங்க தானே திராவிடர் கழகத்துக்கு எதிர்கட்சி. கட்சி எதிர்கட்சின்னு இருந்தா காலம் கலாட்டா இல்லாம எப்படி இருக்கும்? கலகம் கலாட்டா இல்லைன்னா கட்சி எப்படி வளரும்? தலைவருங்க தான் எப்படி வளருவாங்க? பாவம் தொண்டர்கள் அவங்க தான் எந்த தலைவர் எப்பப்போ என்னென்ன சொல்றாரோ அதை அப்படியே நம்பி ஏதோ ஒரு வெறியில அவங்க சொல்றபடியே செஞ்சுட்டு ஒண்ணு சாவாங்க, இல்லைன்னா குடும்பத்தை நடுத்தெருவுல விட்டுட்டு ஜெயிலுக்கு போவாங்க. அந்த மாதிரி வெறி பிடிச்ச காங்கிரஸ் தொண்டர் ஒருத்தர் அன்னைக்கு என் குதிரைக்கு பின்னால வந்துகிட்டு இருந்தார். வந்தவர் சும்மாவும் வரல. ஒரு குச்சி எடுத்து அந்த குதிரைக்கு பின்னால குத்தத்தகாத இடத்துல குத்திக்கிட்டே வந்தார். அப்படி குத்தினா அது மிரண்டு முன்னங்கால்கள் ரெண்டுத்தையும் தூக்கும். நான் குப்புற விழுவேன். அதுவே எனக்கு குழி பறிச்சிடுச்சுங்கிறது அவர் எண்ணம். பைத்தியக்காரர். இந்த குதிரை ஒற்ற வித்தையில நான் அவரை விட கெட்டிக்காரங்கிறது அவருக்கு தெரியாது. கடிவாளத்தை இழுத்து பிடிக்கிற விதத்துல பிடிச்சா குதிரை முன்னங்கால்களை தூக்குறதுக்கு பதிலா பின்னங்கால தூக்கி உதைக்கும். அந்த வித்தையை எடுத்ததும் செய்திருவோன்னு மரியாதையா எட்டி போயா, இல்லைன்னா குதிரை உதைக்கும், பல்லெல்லாம் ஒண்ணு விடாம போனாலும் போகும்னு அவரை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா எச்சரிச்சு பார்த்தேன். கேட்டாரா? எங்க கேட்டார்? அவர் பாட்டுக்கு அவர் கற்ற வித்தைய காட்டிக்கிட்டே வந்தார். என்னை கவிழ்க்க எதுக்கும் ஒரு எல்லை உண்டு இல்லை. என் பொறுமை அந்த எல்லையை தாண்டிடுச்சு. நான் கற்ற வித்தையை நான் காட்டினேன், அவ்வளவுதான். குதிரை எட்டி ஒரே உதைதான் உதைத்தது. அந்த உதை படாத இடத்துல பட்டு ஆளே அவுட் ஆயிட்டார்.
அவுட் ஆயிட்டார் என்றால் செத்தே போயிட்டாருங்க. அட பாவமே, எனக்கும் பாவமா தான் இருந்தது. அந்த மாதிரி ஒரு விபத்து ஒரு தலைவருக்கு நேர்ந்திருந்தா கூட அதுக்காக நான் அவ்வளவு கவலைப்பட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க விஷயம் வேற. அவங்களுக்கு எது நடந்தாலும் அதால அவங்க குடும்பம் நடுத்தருவில் நின்னுடாது. தொண்டனுங்க விஷயம் அப்படி இல்லை. கொடி பிடிக்கிறதையும் வாழ்க ஒழிகன்னு கத்துறதையும் தவிர வேற என்னத்தை கண்டாங்க அவங்க? ஏன் காணவில்லை? போலீசார் தடியடி, கண்ணீர் புகை, துப்பாக்கிச்சூடு, ஜெயில், தூக்கு. ஆமாமா, அதெல்லாம் வேற இருக்கவே இருக்கு. இந்த அப்பாவி தொண்டரால நீங்க கடைசியா சொன்ன அந்த தூக்கு தண்டனையே அப்போ எனக்கு கிடைச்சிடும் போல இருந்தது. ஏன்? அது தற்செயலாக நேர்ந்த விபத்து தானே? விபத்து தான். எதிர்கட்சிக்காரன் அவ்வளவு சுலபமா அதை விட்டுடுவானா? அதை வைத்து என்ன கொலை குற்றவாளியாக்க பார்த்தான். அப்போதும் கணேசையர்கார்தான் அந்த பக்கம் வந்து. ஆமா, அதுதான் வந்தது. எனக்கு விடுதலையும் வாங்கி தந்தது. பிறகு பிறகு என்ன? பாவிகளை மன்னித்து ரட்சிக்க இயேசுபிரான் இந்த உலகத்துல பிறந்தது போல அவர் என்னை மன்னித்து ரட்சிக்க பிறந்திருப்பதாகவே நான் நினைச்சேன், வழிபட்டேன். அந்த சமயத்துலதான் ரெண்டாவது உலக மகா யுத்தம் வந்தது. எங்க பார்த்தாலும் விறகுக்கு பஞ்சம். அந்த சமயம் பார்த்து ஒரு சாயப்பு கான்ட்ராக்டர் எங்களை கும்பகோணத்துக்கு கூப்பிட்டார். போனோம். அங்கே நாங்கள் தங்குவதற்காக அவர் பார்த்து வைத்திருந்த வீடு ஒரு பிராமணர் வீடு. அவர் எங்களை பார்த்ததும் விரட்டு விரட்டுன்னு விரட்ட ஆரம்பிச்சார். ராட்சச பசங்கன்னு கத்திட்டார். அன்னைக்கு அங்கே ஒரு தேவாசுர யுத்தமே நடந்தது. நாங்க எதுக்கும் சளைக்கல. அவர் வீட்டை விட்டும் போகல. அத்தோடு நிக்காம அந்த வீட்டு உத்தரங்களையே அங்கிருந்து ஒன்னும் இங்கிருந்து ஒண்ணுமா எடுத்து உடைச்சி விறகாக்கி அடுப்பெரிய விட்டோம். அநியாயமாக வல்லவா இருக்கிறது இது? இல்லைன்னா எங்க வயிறு எரியறேங்கிறதே. அதற்காக நாங்க செய்ததும் தப்புதான். என்ன செய்யறது, அப்போ காலம் அப்படி இருந்தது. சரி, அப்புறம் எதிர்பாராத விதமா கணேசையர்கிட்ட இருந்து ஒரு ஆள் வந்து ஐயர் உங்களை உடனே அழைச்சிக்கிட்டு வர சொன்னாருன்னு சொன்னான். அவ்வளவுதான். அந்த கண்கண்ட தெய்வத்தை காண அப்பவே நான் அவனோட புறப்பட்டு போனேன். அத்தியாயம் 20. திருப்பதியில் திருடினேன். என்னை கண்டதும், வாடா வா, உனக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்னாரு கணேசையர். கெட்ட செய்தியா இருந்தாலும் என்னை பொறுத்த வரையில நல்ல செய்தி ஆக்கிடுவீங்களே நீங்க என்றேன் நான். அப்படி நீ தப்பா நினைச்சிடாத, அது என்னால முடியாத காரியம்டா. சட்டமே ஒரு மனிதனின் இயற்கையான உணர்ச்சிகளுக்கு ஓரளவு மதிப்பளித்து அவன் குற்றத்தை மன்னிக்கும் வகையில தான் செய்யப்பட்டிருக்கு. இந்த இயற்கையையும் மீறி அவன் குற்றம் செய்யும் போதுதான் அது அவனை தண்டிக்குது. அதே தான் உன் விஷயத்துல மட்டும் இல்லை, எல்லார் விஷயத்துலயும் நான் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட செய்து வருகிறேன். படித்தவர்களுக்கு இந்த முறையில என்னதான் செய்தாலும் அது பெரிதாக தோன்றுவதில்லை. அப்படி என்ன பிரமாதமாக செய்து கிழிச்சிட்டான்னு ஊரெல்லாம் சொல்லி கொண்டு திரிவார்கள்.
படிக்காதவன் நீ, மனிதாபிமானத்தோடு நான் செய்த சில காரியங்கள் உனக்கு பெரிதாகப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில சந்தோஷம். இப்போ உன்னை அழைச்ச விஷயம் என்னன்னா, இரண்டாவது உலக மகா யுத்தம் தான் மூண்டு விட்டதே. தஞ்சை மாவட்டம் முழுவதும் போர் பிரச்சாரம் செய்யும் பொறுப்பை பிரிட்டிஷார் என்னிடம் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த வகையில நீ எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா? முடியுமான்னு இன்னொரு தடவை கேட்காதீங்க, என் மனசு தாங்காது. என்னால செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிற உதவிய உதவின்னு சொல்றது கூட எனக்கு பிடிக்கல. கட்டளைன்னு சொல்லுங்க. அந்த கட்டளைய வாயாலோ கையாலோ கூட எனக்கு நீங்க இட வேணாம். காலால இட்டாலும் போதும், தலையால செய்ய காத்திருக்கேன். பிரிட்டிஷார் ஆளும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் எனக்கு இடுவது கட்டளை. நானும் உத்தியோக வர்க்கத்தை சேர்ந்தவன். உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது உதவி. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். உதவி என்றால் வேறு எந்த உதவியும் இல்லை, நாடக உதவிதான். ஆமா, உங்கள் கட்சி வெள்ளைக்காரன் கட்சி தானே? வெறும் வெள்ளைக்காரன் கட்சி கூட இல்ல, வெள்ளைக்காரனுக்கு வால் பிடிக்கிற கட்சின்னு காங்கிரஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நீங்க கேட்கலையா? அவர்கள் எதையாவது சொல்லிட்டு போகட்டும். தலைவர் ஈவேராவும் தளபதி அண்ணாதுரையும் நீ யுத்த பிரச்சார நாடகம் நடத்துவதற்காக உன்னை எதிர்த்து அவர்கள் ஒன்றும் சொல்ல மாட்டார்களே. ஏன் அப்படி கேட்கிறேன்னா, என்னால உன் பொழப்பு கெட்டுவிடக்கூடாதுன்னு தான். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போ அவங்களே அந்த பிரச்சாரம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ ஒரு பிரச்சார நாடகத்துக்கு என்ன எதிர்பார்க்குற? உங்க இஷ்டங்க, என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறேனுங்க. நீ நடத்த போற பிரச்சார நாடகம் எனக்காக இல்லை, பிரிட்டிஷ்காரருக்காக. என்ன வேணும்னு சொல்லு, நான் அவங்களுக்கு எழுதணும். 100 50 கொடுங்களேன். அடப்பாவி, நாடகத்துல என்ன வெல்லாம பேசி சக்க போடு போடுற, சொந்த விஷயத்துல இத்தனை அசடா இருக்கியே, கொஞ்சம் சமத்தா இருக்க பாருடா சம்சாரி. நீ கொஞ்சம் பணம் பண்ணி வைத்துக்கொள்ள இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் உனக்கு. நான் 1000 1500 ஆகுமான்னு எழுதி வைக்கிறேன். அதாவது 2 மணி நேரம் நாடகம்னா ரூபா 1000, 3 மணி நேரம் தொடர்ந்து நடத்தணும்னா ரூபா 1500. அதுக்கு குறைஞ்சா கட்டுப்படி ஆகாதான். அது கூட துரைமார்கள் சட்டையில மாட்டி கொண்டு இருக்கிறதால இந்த சலுகையா. இல்லைன்னா இதுக்கு மேலேயும் ஆகும்னு மேலும் ஒரு போடு போட்டு வைக்கிறேன். அவர்களில் யாராவது வந்து உன்னை தனியா சந்திச்சு கேட்டா நீயும் அப்படியே சொல்லு, என்ன? ஐயர், இப்படி கேட்டா நான் என்னத்த சொல்வேன்? தெய்வம் வெளியே இல்லை, நமக்குள்ளதான் இருக்குன்னு பெரியவங்க சொல்ல கேட்டு இருக்கேன். இன்னைக்குதான் அந்த தெய்வத்தை நான் நேருக்கு நேரா பாக்குறேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டேன். சரி போய் வா. இனிமே நீ எங்கெங்க எப்பப்போ நாடகம் போடணும்னு கடிதங்களும் செக்குகளும் தொடர்ந்து உனக்கு வந்துட்டு இருக்கும். அந்த கடிதத்துல உள்ளபடி நீ நாடகம் போடணும். சமயத்துல நானும் எங்கேயாவது வந்து பார்ப்பேன். அங்கங்க உள்ள அதிகாரிகளும் வந்து பார்ப்பார்கள். போய் வரியா? சரிங்கன்னு தலையை ஆட்டிட்டு திரும்பினேன். நில்லுடா வரேன்னு ஐயர் உள்ள போனார். கையில பெரிய பெரிய லட்டு வடையோட திரும்பி வந்தார். உனக்கு ஏழுமலையான பிடிக்கலன்னாலும் அவருடைய பிரசாதங்களை பிடிக்குமோ இல்லையோன்னார். உங்க கையில எனக்கு விஷத்தை கொடுத்தாலும் பிடிக்கும்னு நான். பொழைச்சிக்கு வேடா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பிரசாதத்தை கொடுத்தார். வாங்கிக்கிட்டு திரும்பினேன். அப்போ நான் திருப்பதியில திருடின சமாசாரம் ஒன்று நினைவுக்கு வந்தது. அதையும் ஐயர்கிட்ட சொல்லி விட்டு போயிடலான்னு திரும்பினேன். என்னதான் நல்லவரா இருந்தாலும் ஒரு ஜட்ஜு கிட்ட எதை சொல்லலாம், என்னதான் நல்லவரா இருந்தாலும் ஒரு ஜட்ஜு கிட்ட எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாதுங்கிறது இல்லையா?
எனக்கு அப்ப இருந்த சந்தோஷம் அப்படி. இப்போ நீங்க சொன்ன நியாயம் எனக்கு அப்போ திடீர்னு தோணவே இன்னொரு சமயம் பார்த்துக்கலான்னு பேசாம வந்துட்டேன் என்று ராதா சற்று நிறுத்தி, எனக்கு ஒரு சந்தேகம் என்று இழுத்தார். என்ன சந்தேகம்? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் வெளியே சொல்றதால ஐயருடைய பெருமை குறையுமா? ஏன், அவர் இன்னும் ஜீவிய வந்தராய் இருக்கிறாரா? எங்கே இருக்கிறார்? அப்படிப்பட்ட அபூர்வ மனுஷங்க எல்லாம் இந்த உலகத்தை விட்டு பொழுதோடு போயிடுறாங்களே. போயிருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவருடைய பெருமைக்கு எந்த விதமான இழுக்கையும் தேடி வைக்காது. அப்படி ஒரு உத்தமரை இப்போதெல்லாம் எங்கே பார்க்க முடிகிறது? என் கவலை இதுதான். இதனால ஏன் பெருமை குலைஞ்சாலும் அவருடைய பெருமை குலையக்கூடாது. குலைவதா இருந்தால் இந்த விஷயங்களை தயவு செய்து நீங்கள் வெளியிடக்கூடாது. அந்த கவலை எங்களுக்கும் இருக்காதா? கிட்டத்தட்ட சத்திய சோதனை போல் உள்ளது. உள்ளபடி வந்து கொண்டிருக்கும் இந்த வரலாற்றை தொடரில் இதை மட்டும் மறைப்பானேன்? வெளியிட்டே விடுவோம். சரி செய்யுங்க. அப்புறம் அப்புறம் என்ன? என்னை பிடித்த வறுமையே என்னை விட்டு ஒழிஞ்சுது. பட்டி தொட்டியெல்லாம் மூல முடுக்கெல்லாம் கழக பிரச்சார நாடகத்தோடு யுத்த பிரச்சார நாடகங்களிலும் கலந்து நடந்தன. பெயர், புகழ், பணம், செல்வாக்கு அத்தனையும் என்னை தேடி ஓடி வந்து குவிந்தன. மதுரை சவுந்தர பாண்டிய நாடார், தூத்துக்குடி தனுஷ்கோடி நாடார், விருதுநகர் வி. வி. ராமசாமி நாடார் போன்ற பல பெரிய புள்ளிகள் எனக்கு அறிமுகமானார்கள். அந்தரங்க நண்பர்கள் ஆனார்கள். கழகத்தையும் என்னை கட்டி வளர்த்தார்கள். அதென்ன, எல்லாம் ஒரே நாடார்களாகவே இருக்கிறார்கள்? அந்த நாளில் மேல் சாதிக்காரர்கள் அரிசனங்களுக்கு இழைத்து வந்த கொடுமையை விட நாடார்களுக்கு இழைத்து வந்த கொடுமைதான் அதிகம். அதனாலேயே திராவிடர் கழகத்தின் வளர்ச்சிக்கு அவங்க பங்கே அப்போ அதிகமா இருந்தது. காளிமார் சோடா கம்பெனி பரமசிவ நாடார் இருக்காங்களே, அவர் அப்போ என் பேர்ல mrradha சோடான்னு ஒரு தனி சோடாவை போட்டு அந்த பக்கத்துல வைக்க ஆரம்பிச்சார். அது வியாபார நோக்கமா இருக்கும். திராவிடர் கழகத்தார் அத்தனை பேரும் mrradha soda கூடுன்னு கேட்டு வாங்கி குடித்து இருந்திருப்பார்களே. அதுக்கு என்னை விட எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்களே. சரி, அந்த திருப்பதி விஷயம் அதுதான், அங்கே ஏதோ திருடின விஷயம். ஓ, அதை கேக்குறீங்களா? அடுத்த வாரம் வாங்க சொல்றேன்.